வணக்கம், நான் உங்கள் KOVILPATTI GANESH மற்றும் E-VAHAN SEVAI team member. வருகின்ற 11/8/2024 நம்மளோட E-VAHAN SEVAI ஆப் வந்து லான்ச் பண்ணுறோம். ஸோ இந்த ஆப் வந்து ஆல் இண்டியா லெவலில் வந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆப்பாக மாற்றப்படும். அதற்காக லோக்கல் புக்கிங் ஆஃபீஸ், தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய லோக்கல் புக்கிங் ஆஃபீஸ், அதர் ஸ்டேட்டுக்கு அனுப்பக்கூடிய புக்கிங் ஆஃபீஸ்காரங்க உங்களோட விசிட்டிங் கார்டை நீங்கள் அனுப்புங்க. அந்த ஓப்பனிங் அன்னைக்கு நம்ம வந்து வரக்கூடிய லாரி உரிமையாளர் அனைவருக்கும் நம்ம வந்து ஒரு கான்டாக்ட் புக் வந்து கொடுக்குறோம். இந்த புக்கில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஆஃபீஸ் பேருமே இடம்பெறும். எத்தனை பேர் எத்தனை மாவட்டத்தில் எங்கெங்கெல்லாம் லாரி ஆஃபீஸ் வச்சுருக்காங்க, அதில் எங்கே எந்த ஸ்டேட்டுக்கு அனுப்புகிறவங்களோ, லோக்கல் லோடு அனுப்புகிறவங்க, எல்சிவி வண்டிக்கு லோடு அனுப்புகிறவங்க எல்லாரோட டீட்டெயில்ஸுமே அந்த புக்கில் வந்து இடம்பெறும். அப்படிங்கிறத நம்ம டீம் ஒர்க் பண்ணி முடிவு பண்ணியிருக்கோம். இதற்காக வருகின்ற 10ஆம் தேதிக்குள்ளே மேலே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களோட விசிட்டிங் கார்டை தெளிவாக WhatsApp பண்ணுங்கள். சென்னை டு கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து புரோக்கர் ஆஃபீஸ், இந்த குரூப்பில் லோடு போடுறவங்க, ஃப்ரம் டு அப்படின்னு சொல்லிட்டு லோடு போடக்கூடிய அனைவரும் அவங்களோட விசிட்டிங் கார்டை வந்து மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த WhatsApp நம்பரில் கொடுங்க. அதை வச்சு நம்ம அன்னைக்கு ஒரு டைரக்டரி கொடுக்குறோம். இந்த புக்கு எல்லா லாரி உரிமையாளர் மற்றும் லாரிலையும் வச்சுக்கிட்டால் என்டையர் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் அந்த மாவட்ட வைஸாக அவங்க பார்த்து பிரித்து காண்டாக்ட் பண்ணி லோடு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது எங்களோட ஒரு திட்டம். ஸோ இதுக்கு முழுமையாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட விசிட்டிங் கார்டை நீட் அண்ட் க்ளீனாக ஒரு பிடிஎஃபாகவோ இல்லை ஸ்கேன் பண்ணியோ எங்களுக்கு மேலே கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். நன்றி.